ஆந்திராவில் ஒரு பஸ் ஸ்டாப்பில் எடுத்து சிகரெட் அடிக்கிறார் பாருங்க. ஆஹா ஆஹா இழுக்கிறார் பாருங்க. எங்க புகையை காணோம். ரொம்ப நேரம் கழித்து அப்படியே இப்போ பாகம் பாகமாக வருது வெளியில். அப்படியே உள்ளே போய் அப்படியே அந்த லங்ஸ் எல்லாம் அப்படியே உலாவிட்டு அப்படியே மெதுவாக வெளியில் வரும். அப்புறம் இழுக்கிறார் பாருங்க. அப்படியே கெஞ்சுமா, ஐயோ என்னை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க நுரையீரல் மேலே பாருங்கள். அறுபது வயசில் ரிட்டையர் ஆகிட்டாருன்னா பொட்டுன்னு போயிடுவாங்க ஏதோ ஒரு காரணத்தில். கவர்மெண்ட்டு டிரைவருங்க இவங்களாம். Cigarette very danger. எவ்வளோ சொன்னாலும் யார் பேச்சுமே கேட்க மாட்டாங்க இவங்க. தூக்கம் கட்டுறோம் சிகரெட் குடிக்கணும் அப்படிம்பாங்க. டீயும் சி பாரு இவர் எவ்வளோ பர்சனாலிட்டி கேட்குறாரு பாருங்கள். இன்சர்ட் பண்ணிக்கிட்டு உள்ள லங்ஸ் எல்லாம் வெந்து போயிடும். மேலே மினுக்கு உள்ளே லொடுக்கம். மேலே நல்லா இருப்பார், போய் உள்ளே ஆராய்ஞ்சு பார்த்தா உள்ள பேர் பார்ட்ஸுங்கெல்லாம் டேமேஜ் ஆகிருக்கும். சிகரெட் குடிச்சு இழு இழுன்னு இழுக்கிறாரு பாருங்க. பூரா சிகரெட்டு தான். மதுவை விட மோசமானது சிகரெட். மது கூட பரவாயில்ல, சிகரெட் இவர் இழுப்பார் பாருங்க. பு புருஷன் மாட்டி மாதிரி இந்த டீயும் சிகரெட்டும் ரெண்டும் பிரிக்கவே முடியாது. தயவு செஞ்சு சிகரெட்டு விட்ருங்க. நன்றி.